இங்கே விஜய் வந்து டிரைவ் பண்ணிட்டு போயிட்டுருக்காரு காரில். அப்போ பார்த்தீங்கன்னா கடையை வந்து ஒரு கடையை ஆச்சரியமாக பார்க்குறாரு. என்னென்னு பார்த்தா அங்கே வந்து நர்மதா நின்றுட்டுருக்காங்க. என்ன இந்த நேரம் அந்த பொண்ணு இங்கே நின்றுட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து காரை கொண்டு போய் கடைக்கு நேராக நிப்பாட்டுறாரு. ஹே நர்மதா, நீ எங்கே இங்கே அப்படின்னு கேட்க, மாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஓடியாருது. அம்மா நீ எங்கே இங்கே ஏன் தனியாக வந்த அப்படின்னு கேட்க, இல்லை மாமா பென்னு வாங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நர்மதா சொல்ல உடனே விஜய் கேட்குறாங்க, இதை வீட்டில் யார்ட்டையாவது கேட்டாலே வாங்கி கொடுத்துருவாங்களே, எதுக்கு நீ வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி தனியாலாம் வரக்கூடாது சரியா அப்படின்னு கேட்க, இல்லை மாமா இதே காவேரி அக்காவுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்காக வாங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நர்மதா சொல்ல, கிஃப்ட் பண்ணுறதுக்காக வாங்க வந்தியா, என்ன எதுக்காக அவளுக்கு கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உங்களுக்கு தெரியாதா மாமா, என்ன மாமா இப்படி இருக்கீங்க, நாளைக்கு தான் காவேரி அக்காவோட பிறந்த நாள், அதனால தான் நான் அது வாங்க வந்திருக்கேன், இந்த காசையும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சேன் தெரியுமா, ஒரு வழியாக வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா, மேடம்க்கு நாளைக்கு பிறந்த நாளா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போ நீ என் கூட வரியா இல்லை என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்க, உங்கள் கூடயே வந்துடுறேன் மாமா, என்னை அங்கேயே இறக்கி விட்ருங்க வீட்டிலன்னு சொல்லிட்டு சொல்ல, சரி வா ஏறிக்கோ, ஆனால் இனிமேல் இப்படிலாம் தனியாலாம் வரக்கூடாது சரியா, யாருக்கு என்ன வாங்குறதா இருந்தாலும் இப்படி தனியாலாம் வரக்கூடாது சரியா, ஆ எவ்வளோ நியூஸில் போடுறாங்க இந்த மாதிரி பசங்களெல்லாம் கிட்னாப் பண்ணுற மாதிரி, நீ பார்த்தது இல்லையா அதனா அப்படின்னு சொல்ல, ஆ பார்த்துருக்கேன் மாமா, இருந்தாலும் நான் யார்கிட்டயாவது சொன்னால் தெரிஞ்சு போயிடும்ல அக்காவுக்கு, அதனால தான் சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு தான் அப்படின்னு. அதோட ஓ மேடம்க்கு நர்மதா கூட சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறாளே, அப்போ நம்ம வந்து எதுவுமாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் யோசிக்கிறாரு. உடனே எங்கள் நர்மதாவை கொண்டு போய் வீட்டில் இறக்கி விட்றாரு. சரி உங்கள் அக்காவுக்கு நல்லபடியாக நீ சர்ப்ரைஸ் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓகே மாமா thanks மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி வர்றாங்க. ஏய் நர்மதா எங்கே போயிட்டு வர இவரோட அப்படின்னு கேட்க, இல்லை நான் நடந்து வந்துட்டு இருந்தேன், எனக்கு பென்சில் இல்லையாக்கா அதான் வாங்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயை பார்த்து இப்படி கண்ணடிக்கிறாங்க. அம்மா அதுக்கே அவரை பார்த்து இப்படி கண்ணை சிமிட்டுற அப்படின்னு கேட்க, இல்லையே அப்படிலாம் இல்லையே அப்படின்னு சொல்ல, ஆ இந்த பென்சில்லாம் இல்லைன்னா என்கிட்ட நீ சொல்ல மாட்டியா, எதுக்கு நீ தனியாக போயிட்டுருக்க, இருடி உங்கள் அம்மாட்ட உன்னை சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா நீ அம்மாட்ட மட்டும் சொல்லிடாதக்கா அப்படின்னு சொல்ல, சரி இனிமேலாம் நீ வந்து அக்காவுக்கு தெரியாமல் தனியாலாம் போகக்கூடாது புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே நர்மதாவும் ஓகேன்னு தலையாட்டிட்டு மாமா சொல்லிடாதீங்க அக்காட்ட அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கும் கண் காமிச்சிட்டு போக, என்ன ரெண்டு பேரும் கண்ணாலே என்னமோ பேசிக்கிறீங்க, என்னமோ நடக்குது ஆனால் ஒன்றும் புரிய மாட்டுதுன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி போக, உடனே விஜய் காவேரியை பார்க்குறாரு. உனக்கு ஏதாவது நான் சர்ப்ரைஸ் கொடுத்தே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நினைக்க, உடனே வந்து என்னங்க நீங்கள் இங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க உள்ளே போகலான்னு சொல்லிட்டு அங்கே காவேரி கூப்பிட பின்னாடியே போயிடுறாரு. காவேரி எப்பவும் போல் நைட்டு ஃபோனை குடஞ்சிட்ருக்கா. இங்கே விஜய் பார்க்குறாரு. எனி டைம் மொபைல் தானே உனக்கு, வேறு வேலையே இல்லையா அப்படின்னு கேட்க, ஓ நீங்கள் என்னைய சொல்கிறீங்களா, நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் ஃபோனை குடஞ்சிட்டு தானாக சிரிச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கீங்க, நான் கூட சில டைம் வந்து சந்தேகப்பட்டிருக்கேன், ஒருவேளை இவருக்கு தொலைஞ்சு போன எக்ஸ் வந்து திரும்ப கிடச்சிட்டாங்களோ, அதனால தான் ஃபோனை பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரோன்னு. அப்படி என்ன தாங்க பார்த்து பார்த்து சிரிப்பீங்க? அப்படி நீங்கள் சிரிச்சுட்டு மனுஷ மக்களை பார்த்து பேசக்கூட மாட்றீங்க. எந்த நேரம் மொபைலை வச்சு நோண்டிகிட்டு இருந்துட்டு இப்போ என்னைய பார்த்து சொல்கிறீங்களா? என்ன நான் முந்திக்கிடுவேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, ச்சே அப்படிலாம் இல்லை, நான் ஏதாவது ஃபேஸ்புக்கில் ஏதாவது காமெடி பார்த்து சிரிச்சிட்டு இருப்பேன் உன்ன மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்போ நாங்கள்லாம் மட்டும் காமெடி பார்த்து சிரிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, சரி தூங்கு, நைட் டைமில் வந்து நிறைய நேரம் மொபைல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, என்ன அவர் தூங்கு தூங்குன்னு நம்மளே சொல்லிகிட்டு இருக்காரு, எங்க இருங்க கொஞ்சம் நேரம், நான் எப்போவுமே இந்த டைமுக்கு தூங்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆ எப்போவுமே தூங்க மாட்டேன், ஆனால் இன்றைக்கி தூங்கலாம் தூங்கு அப்படின்னு சொல்ல, என்ன அவர் லூசு கீசு பிடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் அக்கறையாலாம் இருக்குது. இங்கே பாரு காவேரி, இப்படி நீ மொபைலே நோண்டிட்டு இருந்தேன்னு வையேன் உனக்கு கண்ணில் ஏதாவது வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்ல, அப்பா சாமி நான் தூங்குறேன், இப்படிலாம் என்னை பயமுறுத்தாதீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியும் படுத்துடுறாங்க. படுத்ததுக்கப்புறம் இங்கே லைட்டெல்லாம் இவர் ஆஃப் பண்ணிடுறாரு. நல்லா இருட்டு கசமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா திடீர்னு காவேரி காவேரி காவேரின்னு சொல்லிட்டு கத்த, இங்கே காவேரி எந்திரிச்சு பார்க்க ஒரே இருட்டாக இருக்குது. இங்கே காவேரி ஐயோ என்ன இவ்வளோ இருட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பயத்தில் விஜயை போய் அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெட்டில் படுத்து கிடக்கிற விஜயை போய் கட்டி பிடிச்சிடுறாரு. ஏங்க என்னங்க ஆச்சு, என்னங்க லைட் எடுங்கங்க, என் ஃபோனை எங்கே வச்சேன்னு கூட தெரியலை, என்னங்க இப்படி கரண்ட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கரண்ட்லாம் போகலை மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, என்னது கரண்ட்டு போகலையா? ஆமாம் நான் தான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு என்ன லூஸாக, நீங்களே லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இப்படி கத்திட்டு இருக்கீங்க, யாராவது பக்கத்தில் கேட்டால் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்ல, ம் பக்கத்தில் கேட்டால் என்ன ஆக போகுது, இருட்டில் காவேரியோட மூஞ்சியை பார்த்துட்டான் போல் விஜய், அதான் இப்படி கத்திட்டான்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா நினப்பாரு, வேறு யாரும் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன கிண்டலாக இருக்கா உங்களுக்கு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, மரியாதையாக நீங்கள் இப்போ லைட்டை ஆன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, உடனே லைட்டெல்லாம் ஆன் பண்ண முடியாது, இங்கே வா ஃபஸ்ட்டு நீ அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பக்கத்தில் கூப்பிடுறாங்க. இருட்டாகவே இருக்கிறதுனால இங்கே விஜய் வந்து காவேரியோட முகத்தில் அப்படியே தடவி பார்த்து தான் அவங்க கண் எதுன்னே கண்டுபிடிக்கிறாங்க. ஓ இங்கே இருக்கா, ஆ ஏங்க என்னங்க என் கன்னத்தில் என்னமோ தடவிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஆ ஒரு நிமிஷம் இருமா வாயை மூடிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கர்ச்சீப் எடுத்து இங்கே காவேரியோட கண்ணை இறுக்கி கட்டிடுறாரு. கட்டினதுக்கப்புறம் லைட்டை ஆன் பண்ண, ஆ லைட்டை ஆன் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் இப்போ எதுக்கு என்னோடய கண்ணை கட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. உடனே அதெல்லாம் காரணமாக தான், கொஞ்சம் வாயை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு வா என்னோட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை அப்படியே நடக்க வச்சு அங்கே மொட்டை மாடி கூட்டிகிட்டு போகிறாரு விஜய். இங்கே காவேரி வந்து அப்படியே மொட்டை மாடியில் ஏற ஏற, ஏங்க என்னைய கண்ணை கட்டி விட்டு அப்படியே மாடியிலேருந்து பிடிச்சி தள்ளிடலாம்னு நினைக்கிறீங்களா? ஏதோ பிளானோட தான் வேலை பார்க்குறீங்க போல், நான் உங்களை ஏதாவது தப்பாக திட்டியிருந்தனாலும் பேசியிருந்தனாலும் என்னை மன்னிச்சிருங்கங்க, ப்ளீஸுங்க, என்னை விட்டுருங்கங்க, எங்கேயோ மேலே எங்கேயோ கூட்டிகிட்டு போகிற மாதிரி எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குங்க ஏங்க என்னை எவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போகிறீங்க, எங்கெங்க கூட்டிகிட்டு போயிருங்கன்னு சொல்ல, அம்மாடி காவேரி கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் அமைதியாக இருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே மாடிக்கு போன உடனே இங்கே பார்த்தீங்கன்னா கர்ச்சீஃப் அப்படியே எடுத்து விட்டுறாங்க. எடுத்து விட்டோன்னா மொட்டை மாடி அப்படியே பிளாங்காக இருக்குது. ஆமாம், இப்போ எதுக்கு என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க இந்த ராத்திரியில், அதுவும் லைட் ஆஃப் பண்ணி அதுக்கப்புறம் கர்ச்சீஃபை வச்சு என் கண்ணை கட்டி எப்பவும் இருக்கிற மாடிக்கு கூட்டிகிட்டு வரணும்னு என்ன இருக்குது, இந்த மாடியில் என்ன இருக்குது, என்னமோ எனக்கு ஏதோ சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறது மாதிரி கூட்டிகிட்டு வந்து இங்கே நிப்பாட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வானத்தில் ஒரு வெடி வெடிக்குது சடார்னு. பார்த்தீங்கன்னா விஜய் வந்து மேலே பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு காவேரியை. உடனே இங்கே காவேரி மேலே பார்க்க ரொம்ப அப்படியே கலர்ஃபுல்லாக வெடி வெடியாக வ வரிசையாக வெடிச்சிட்டே இருக்குது. ரொம்ப பயங்கரமாக வெடி வெடிக்கிற சவுண்டு கேட்டு இங்கே பக்கத்து வீட்டில் இருந்த காவேரியோட அம்மா, கங்கா எல்லாருமே வந்து வெளியே வந்து பார்க்குறாங்க. நர்மதாலாம் வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு யார் இப்படி வெடி வெடிக்கிறா இந்த நைட்டில், இது இப்போ தீபாவளியும் இல்லை, எந்த விசேஷமும் இல்லை, என்னங்க இது சும்மா ஏங்க வெடி வெடிக்கிறாங்கன்னு எங்கள் கங்கா குமரன் கேட்க, இங்கே மாடியில் நிற்கிற காவேரியை பார்த்துட்டு, ஏய் காவேரி நீ என்னடி நைட்டில் தூங்கலையா இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கேட்க, இல்லைக்கா இவர் தான் என்னைய மேலே வர கூட்டிகிட்டு வந்தார், என்னன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மேலே திரும்ப வெடி வெடிக்குது, எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் மாடியிலேருந்து சொல்ல, கீழே எல்லாரும் நின்றுட்டுருக்காங்க. இங்கே உள்ளே படுத்திருந்த தாத்தா பாட்டி ராகினி அஜய் எல்லாருமே வெளியே வந்து பார்க்குறாங்க, என்ன இப்படி வெடி வெடிக்குது அப்படின்னு. உடனே இந்த காவேரியோட ஃபேமிலி நிற்கிறத பார்த்துட்டு தாத்தாவுமே என்னப்பா எதுவும் விசேஷமா, நீங்கள் தான் வெடி வெடிக்கிறீங்களான்னு கேட்க, இல்லை தாத்தா நாங்களுமே இந்த சவுண்டு கேட்டு தான் வெளியே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. உடனே அப்படியா, சரி சரி அப்போ வாங்க எல்லாரும் உள்ளே போவோம், யாரோ ஏதோ விசேஷம்னு வெடி வெடிக்கிறாங்க போலன்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, ஆமாம் ஆமாம் உள்ளே போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் வந்து ஆ எல்லாரும் நில்லுங்க எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே ஹாப்பி பர்த்டேன்னு மேலே அப்படியே வெடியிலேயே எழுதி அப்படியே வெடிக்குது. அதை பார்த்துட்டு அப்படியே காவேரி வந்து மேலே பார்த்துட்டு அப்படியே சந்தோஷப்படுறாங்க. இன்னைக்கு நம்ம பர்த்டேயா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயவே பார்க்க ஹாப்பி பர்த்டே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் காவேரிக்கு விஷ் பண்ணுறாரு. விஷ் பண்ணோன்னே காவேரி அப்படியே சிலையாக போய் நிற்கிறத பார்த்துட்டு இங்கே கீழே நிற்கிற தாத்தா பாட்டி எல்லாருமே கேட்குறாங்க, விஜய் யாருக்குப்பா பர்த்டே அப்படின்னு கேட்க, தாத்தா அவங்களுக்கு தெரியாதா காவேரிக்கு தான் பர்த்டே அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, அதுக்கு தான் இப்போ நீ சர்ப்ரைஸ் பண்ணுறியா, ஹாப்பி பர்த்டேமா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, thanks தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வீட்டில் இருந்து எல்லாரும் ஹாப்பி பர்த்டே காவேரி அப்படின்னு கத்த, அங்கே காவேரியோட அம்மா பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா அப்படின்னு சொல்ல, தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் நின்று பார்த்துட்ருக்க, சரி அவங்க கொஞ்ச நேரம் தனியாக பேசட்டும், அவங்கள இந்த டைமில் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு குமரன் சொல்ல, எல்லாரும் அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் வாங்க நைஸாக வீட்டுக்குள்ளே போயிடலான்னு போயிடுறாங்க. எங்கள் விஜயும் காவேரியும் மட்டும் மேலேயே நின்றுட்டுருக்காங்க. காவேரிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆமாம் என் பர்த்டே எப்படி உங்களுக்கு அப்படின்னு சொல்ல, ம் எப்படியோ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு நர்மதா தான் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஓ அதான் ரெண்டு பேரும் காலையில் கண்ணை கண்ணை காமிச்சிக்கிட்டீங்களா, ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ சாருக்கு எப்படி என்னைய சர்ப்ரைஸ் பண்ணணுன்னா விஜய் சாருக்கு தோணியிருக்கு, என்ன பாஸ் என்ன எதுவும் மனசுக்குள்ள உங்கள் மனசுக்குள்ள அப்படின்னு சொல்ல, ஹே ஜி அப்படிலாம் எதுவும் இல்லை, எனக்கு தோணுச்சு உனக்கு சர்ப்ரைஸாக ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு அதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அவ்வளோதானா வேறு எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, உடனே விஜய் வேறு என்ன இருக்குது வா போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதானே பார்த்தேன் அதான் வேறு எதுவும் உங்களுக்கு தோணாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிற அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை பாஸ் தேங்க்ஸ்ன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, எத்தனை தடவை தான் நீ thanks சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரியோட கையை பிடிச்சிட்டு திரும்ப கூட்டிகிட்டு போக, ஹலோ மேலே வரும்போது தான் எனக்கு கண்ணு தெரியாமல் இருந்துச்சு, இப்போ எனக்கு நல்லாவே கண்ணு தெரியும், நானே நடந்து வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கை பிடிச்சிருக்கிறத கீழே பார்க்க உடனே விஜய் கடுப்பாகி கையை தட்டி விட்டுட்டு விறுவிறுன்னு இறங்கி போகிறாரு. ச்சே நம்ம கையை ஆசைப்பட்டு பிடிச்சிருப்பா போலையே, நான் வேற இப்படி சொல்லிட்டேனே, ஹலோ பாஸ் வேணும்னா அப்படின்னு சொல்லிட்டு கையை கொடுக்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை நீ வா இறங்கி அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் படுத்துக்கிறாரு. உடனே எங்கள் காவேரி விஜயை பார்த்துட்டு விஜயை பார்த்துட்டு படுத்து கிடக்குறாங்க. அப்போ விஜய் கேட்குறாரு, ஆ என்ன என்னையவா பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிடுறாங்க. என்ன ஒன்றும் இல்லை சொல்லு, ஏதோ சொல்ல வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு விஜய் சொல்ல, இல்லை பாஸ் இதெல்லாம் எதுக்கு எனக்கு பண்ணுறீங்க, எப்படியும் நான் ஏழு மாதம் அப்படின்னு சொல்லும்போது விஜய் டக்குன்னு காவேரியோட வாயை பொத்திட்டு, இன்னைக்கு நல்ல நாள்னு நினைக்கிறேன், இதை பற்றி பேச வேணாம், அப்புறம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும் அப்படின்னு சொல்ல, ஓகே ஓகே நான் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்லிடுறாங்க. சரி கண்ணை மூடி தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எனக்கு தூக்கமே வரமாட்டுதே, நான் நல்லா தூங்கிட்டு கிடந்தவளை எந்திரி எந்திரின்னு சொல்லிட்டு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த மாதிரிலாம் சர்ப்ரைஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது பாஸ், உங்கள் பிறந்தநாள் கூட எனக்கு எப்போன்னு தெரியவே செய்யாது, உங்கள் பிறந்தநாள் எப்போ அப்படின்னு கேட்க, ஏன் இதே மாதிரி எனக்கும் பண்ண போறியா நீ அப்படின்னு சொல்ல, இல்லை நான் தெரிஞ்சு வச்சுக்கணும்ல, நீங்கள் எனக்காக இதெல்லாம் பண்ணுறீங்க அப்போ நானும் உங்களுக்காக செய்யணும்ல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எப்போயோ போயிடுச்சு, நம்ம அக்ரிமெண்ட் வந்து முடியும் போது என் பிறந்தநாள் முடியும் போது என் பிறந்தநாள் இருக்கவே செய்யாது, அதுக்கப்புறம் தான் வரும் அப்படின்னு சொல்ல, ஓ அப்போ நான் உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாதா அப்படின்னு சொல்ல, எனக்கு எதுவுமே செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சிரிக்கிறாரு. ம் அப்போ எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன கில்ட்டியாக இருக்குது, சரி உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட வே கேட்கணுன்னு தோணுதா, ஏதாவது உங்களுக்கு வேணுமா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, ம் நான் கே என்ன கேட்டாலும் நீ வாங்கி தந்துடுவியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. உடனே ம் கண்டிப்பாக வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரி சொல்ல, ஓ அப்படியா, உன்கிட்ட எப்படி இதை கேட்கன்னு தெரிலையே, நீ ஏதாவது கோவிச்சுக்கிட்டேன்னா அப்படின்னு விஜய் சொல்ல, உடனே காவேரி நான் எதுவுமே கோவிச்சுக்கிற மாட்டேன், நீங்கள் என்கிட்ட தாராளமாக கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, என்ன பாஸ் நீங்கள் இதுக்கு போய் இது பண்ணிகிட்ருக்கீங்க, சும்மா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் இல்லை நீ ஏதாவது நினச்சிக்கிருவ கண்டிப்பாக, வேணாம் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. இல்லை நான் எதுவும் நினைக்க மாட்டேன், நீங்கள் கேளுங்க, எனக்காக எவ்வளோ ரிஸ்க் எடுத்து என்னென்னமோ பண்ணியிருக்கீங்க, உங்களுக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா கேளுங்க அப்படின்னு சொல்ல, இல்லை காவேரி உன்னால் முடியாது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்லாமே என்னால் முடியாது அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் என்னால் முடியும், நீங்கள் சொல்லுங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரி சொல்ல விஜய் டக்குன்னு பின்னாடி திரும்பி படுத்து கிடக்குறாரு. பின்னாடி திரும்பிடுறாரு. எங்கள் காவேரி வந்து விஜயோட முதுகை பார்த்துட்ருக்கா. எங்க என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொல்லிட்டு அங்கிட்டு மூஞ்சியை வச்சுட்டு படுத்து கிடக்குறீங்க, திரும்புங்க திரும்புங்கன்னு சொல்லிட்டு அவரோட முதுகை பிடிச்சி திருப்புறாங்க. ஆனால் விஜய் வந்து திரும்புறாப்புல இல்லை. இல்லை இதை கேட்குறதுக்கு உன் முகத்தை பார்த்து கேட்குறதுக்கு எனக்கு ஒரு மாத்திரை இருக்குது, அதனால நான் திரும்பிட்டே சொல்லவா அப்படின்னு கேட்க உடனே சரி பரவாயில்ல சொல்லுங்கள், நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு கேட்டால் போதும், இதில் உங்கள் மூஞ்சியை பார்க்குறதுனால என்ன இருக்குது, சரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல உடனே விஜய் வந்து அப்படியே படுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முணங்குறாரு. ஏங்க இப்போ சொல்கிறீங்களா இப்போ இல்லையா, என்ன விளாண்டுட்டு இருக்கீங்களா, அப்படியே ரொம்ப நடிக்கிறீங்க, நம்ம ஒன்றுமே பேச தெரியாத மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, இப்போ நீங்கள் சொல்லலை அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல உடனே விஜய் சொல்கிறாங்க, நான் கேட்க நான் கேட்பேன், ஆனால் அது வந்து நீ நான் என்னென்ன கேட்குறேனோ அதை நீ இன்னையோடையே மறந்துடணும், அது தப்பாக இருந்துச்சுன்னா அதை நீ இன்னையோடையே மறந்துடு சரியா, அதுவே கரெக்டுன்னு பட்டுச்சுன்னா நீ அதுக்கப்புறம் என்கிட்ட சகஜமாக தான் இருக்கணும், நான் இப்படி கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஃபீல் பண்ணக்கூடாது, உன்னால் முடியலைன்னா அதை பண்ணக்கூடாது, ஆனாலும் என்கிட்ட எப்பவும் போல் இது நடந்த விஷயமே தெரியாத மாதிரியே நீ இருந்துக்கிறணும், இந்த கொஸ்டினை அவங்க கேட்டுட்டாங்களே நாம் எப்படி இவர்கிட்ட பேசுகிறதுன்னு சொல்லிட்டுலாம் நீ இருக்கக்கூடாது சரியா அப்படின்னு சொல்ல, என்ன நிறையா ட்விட்ஸ் ட்விஸ்ட்டுலாம் வைக்கிறீங்க, எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, சரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல உடனே விஜய் எப்படி ஆரம்பிக்க காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முதுகு பக்கம் நல்லா பக்கத்தில் போய் படுத்துக்கிறாங்க. ஏ என்ன இவ்வளோ பக்கத்தில் வந்து படுத்து கிடக்க, அதான் நான் பேசுகிறது உன் காது கேட்கும்ல, மறுபடியும் அப்படி வந்து பக்கத்தில் இருக்க அப்படின்னு சொல்ல, ஹலோ நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, எனக்கு சும்மா ஒரு ஆர்வத்தில் அப்படியே பக்கத்தில் வந்துட்டேன், ரொம்ப தான் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு திரும்ப தள்ளி போய் பின்னாடி படுத்துக்கிறாங்க. உடனே இவர் திரும்பிக்கிட்டு எப்பவும் போல் முதுகு மட்டும் காவேரி பார்த்துட்ருக்க மாதிரி இருக்குது. இவர் அந்த பக்கம் திரும்பிக்கிறாரு. நான் வந்து உன்னோட என்னோட இனிமேல் வர்ற எல்லா பிறந்த நாளுக்கும் நான் உன்னோடையே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் காவேரி அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த பிறந்தநாள் மட்டும் இல்லை காவேரி, இனிமேல் வர்ற எத்தனை பிறந்த நாளுக்கும் நான் உன் கூடவே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரி அப்படியே முழிச்சு போய் அப்படியே இருக்காங்க. இங்கே விஜய் வந்து அப்படியே திரும்பவே இல்லை. இதை மட்டும் சொல்லிட்டு காவேரியோட முகத்தை பார்க்கவே ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டு சங்கடப்பட்டுட்டு அப்படியே திரும்பியே இருக்காரு. இங்கே பின்னாடி விஜயை பார்த்துட்டு இருக்கிற காவேரி டக்குன்னு குடுகுடுன்னு என்ன பண்ணுறாங்கன்னா, தள்ளி படுத்துட்டு இருக்கவங்க ஒரே இடியில் விஜயோட பக்கத்தில் போயிட்டு அப்படியே விஜயோட முதுகு பக்கத்தில் நெருக்கமாக போயிட்டு அப்படியே விஜயோட இடுப்பில் அப்படியே கையை போட்டு அணைச்சிக்கிறாங்க இங்கே விஜயை. அப்படி பண்ண உடனே இங்கே விஜய்க்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்படி காவேரியோட கை வந்து இவர் மேலே படுறது அப்போ தான் ஃபஸ்ட் டைமு. அப்படியே அவர் ஒரு மாதிரி ஆயிடுறாரு. அவர் ஆனால் திரும்பவே இல்லை விஜய். இங்கே காவேரி வந்து விஜய் ரொம்ப இறுக்கி கட்டி பிடிச்சிட்டு, இதை சொல்கிறதுக்கு தான் இவ்வளவு தயங்குனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ இதில் உனக்கு எந்த இதுவும் இல்லையே, நான் கேட்குறது உனக்கு புரியுதுல, நீ கடைசி வரை என் கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன், நீ உனக்கு புரியுதா நான் சொல்கிறது அப்படின்னு விஜய் கேட்க, உடனே காவேரி எனக்கு எல்லாமே புரியுது, நான் ஒன்றும் குழந்தை இல்லை, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுதுன்னு சொல்ல, நான் இப்படி கையை போட்டுமா உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப விஜயை வந்து தன்னோட அப்படியே சேர்த்து அணைச்சிக்கிறாங்க. அணைச்சிட்டு என்ன பாஸ் இப்போ கூட நீங்கள் திரும்பி தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்க, எங்கள் விஜய் மெதுவாக அப்படியே வெக்கப்பட்டுட்டு திரும்பி கண்ணையே மூடிட்டு இப்படி இருக்கா. எங்கள் காவேரி பார்க்குறாங்க, இதுக்கு நான் பரவாயில்ல போல், நான் ஒரு ஸ்டெப் முன்னுக்கு வந்து இப்படிலாம் பண்ணால் நீங்கள் என்ன இப்படி கண்ணை பொத்திட்டு இருக்கீங்க, இல்லை காவேரி உன் முகத்தை பார்க்கவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, அப்போ இப்படியே கண்ணை மூடிட்டே இருக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இங்கே பின்னாடி கை போட்டிருந்த காவேரி இவர் முகத்தை பார்த்துட்டு முன்னாடி திரும்பவும் திரும்ப இறுக்கமாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிட்டு இதை உங்ககிட்ட நான் எப்படி சொல்லுவேன்னு நானே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், ஒருவேளை நான் சொல்லிட்டேன்னா உங்கள் பணத்துக்கும் இந்த பதவி இந்த ஆஃபீஸில் கொடுத்துருக்குற வேலை இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு தான் நம்ம கூட சேர்ந்து வாழணும்னு இவன் நான் நினைக்கிறாளோ அப்படின்னு நீங்கள் என்னைய ஒதுக்கி வச்சிருவீங்களோ நினச்சி நான் இவ்வளோ நாளாக சொல்லாமல் இருந்தேன். இப்படி ஒரு எண்ணம் உங்கள் மனசுலேயே இருக்கும்போது நீங்களே சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விஜய். இனிமேல் எப்போ எப்போ நான் பிறந்தநாள் கொண்டாண்டு கொண்டாடினாலும் உன் கூட தான் நான் செலிப்ரேட் பண்ணுவேன், எப்போவுமே நான் உங்கள் கூட தான் இருப்பேன். என் ஆயுசு முடிகிற வரை இந்த பிறந்தநாள்லாம் நான் கொண்டாடு வருஷம் வருஷம் கொண்டாடும் போதும் நீங்கள் என் பக்கத்தில் தான் இருக்கணும், எங்கேயுமே போயிடக்கூடாதுன்னு ஆசைப்பட்றேன் நானும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறேன். எங்கள் விஜயும் வந்து காவேரியை கட்டி பிடிச்சிட்டு உன் மனசுலேயும் இப்படி தான் இருந்திருக்கா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன மறுபடியும் என்னை பாஸ்ன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஓ அப்புறம் எப்படி கூப்பிட அப்படின்னு கேட்க, உடனே இதுவும் நல்லா தான் இருக்குது, வேறு எப்படியாவது கூப்பிடேன், இந்த பாஸ் பாஸ்ன்னு கூப்பிட்றது எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் வந்து கட்டி பிடிச்சி காவேரியோட நெத்தியில் நெத்தியில் ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. இந்த பிறந்தநாளுக்கு இவ்வளோ போதும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல காவேரி அப்படியே வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க.